அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நமக்கு நினைத்த காரியங்கள் உடனே நிறைவேறுவதற்கும், எந்தவித கஷ்டங்கள் இருந்தாலும், பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, அவை அனைத்தும் உடனே தீர்ந்து சகலவித செல்வ வளங்களும் சகலவிதமான நன்மைகளையும் நாம் பெறுவதற்கு, நினைத்த காரியங்களில் 100% வெற்றி பெறுவதற்கு அதிசக்தி வாய்ந்த இந்த திருப்புகழ் பாடலை நாம் தினமும் கேட்டு வந்தோமேயானால், தினமும் தவறாமல் இந்த பாடலை யாரெல்லாம் பாராயணம் செய்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு வெற்றி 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 என்பது மட்டுமே கிடைக்கும். அதனால் இந்த சக்தி வாய்ந்த பாடலை அனைவரும் பாராயணம் செய்து சகலவித செல்வ வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகிறேன். இப்பொழுது அந்த திருப்புகழ் பாடலை பார்க்கலாம். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதம் அதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உன்றன் அடி சேராய் மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமாய செந்தில் முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே, பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே, பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. அன்பு நேயர்களே, இந்த சக்தி வாய்ந்த திருப்புகழ் பாடலை யாரெல்லாம் நம்பிக்கையுடன் பாராயணம் செய்கிறார்களோ நிச்சயம் அவர்களுக்கு முருகப்பெருமான் நல்லருள் புரிவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் விரும்பியதையும் வேண்டியதையும் நிச்சயம் தந்து அருள் புரிவார். மேலும் இந்த சக்தி வாய்ந்த இந்த திருப்புகழ் பாடலை நீங்கள் மட்டும் கேட்டு பயனடையாமல் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த பதிவினை தவறாமல் ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.